Harry Potter and the Deathly Hallows Chapter thirty four Part two The Forest Again. Harry அந்த கோல்டன் ஸ்னிட்ச் எடுத்து அவனோட உதட்டுக்கிட்ட ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு நான் இப்போ சாக போகிறேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். அந்த மெட்டல் ஷெல் ஓப்பன் ஆயிரும். அவனோட ரோப்ஸ்குள்ளேருந்து டிராக்கோவோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்து லூமோஸ் அப்படின்னு அமைதியாக சொல்வானா. இதெல்லாம் க்ளோக்குக்குள்ளே தான் அவன் பண்ணிகிட்டு இருப்பான். இன்னும் அவன் மேலே க்ளோக் இருக்கும். அந்த பிளாக் ஸ்டோன் இப்போ நல்லா ஹாரி கண்களுக்கு தெரியும். அந்த வெளிச்சத்தில் அந்த ஸ்னிச்சோட சென்டரில் அந்த ஸ்டோன் இருக்கும். எல்டர் வேண்டை ரெப்ரசன்ட் பண்ணுற அந்த வேர்ட்டிக்கல் லைனில் கிராக் விழுந்திருக்கும். ஆனால் அந்த கல்லில் நல்லாவே க்ளோக்கை குறிக்கிற அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பும் ஸ்டோனை குறிக்கிற அந்த சர்க்கிள் ஷேப்பும் நல்லாவே தெரியும். நல்லா பார்த்துக்கோங்க, கருமை நிறத்தில் இருக்கிற அந்த ரெசரக்ஷன் ஸ்டோனில் நம்ம டெத்லி ஹாலோ சைன் இருக்கு இல்லையா, அது பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பும் அதுக்குள்ளே அந்த சர்க்கிள் ஷேப்பும் நடுவில் அந்த எல்டர் வேண்டை குறிக்கிற அந்த வேர்ட்டிக்கல் லைனும் இருக்கும். அந்த வேர்ட்டிக்கல் லைன் இருக்கு இல்லையா, அதில் தான் கிராக் விழுந்திருக்கும். இது எப்படி கிராக் ஆச்சுன்னு உங்களால் கனெக்ட் பண்ணிக்க முடியுதா? டம்பிள் டோர் அந்த கிரிஃபண்டோர் வாளை வச்சு இந்த கல்லை டெஸ்ட்ராய் பண்ணும் போது தான். ஏன்னா இதுக்குள்ளே ஹார்க்ரக்ஸ், இது வந்து ஒரு ஹார்க்ரக்ஸ் தானே, இதுக்குள்ளே வாழ்கிற வால்டமோட்டோட அந்த சோலை டெஸ்ட்ராய் பண்ணும்போது தான் இந்த கல்லில் வந்து நடுவில் அந்த லைட்டாக கிராக் விழுந்திருக்கும். இதை பற்றி நான் இப்போ எதுவும் சொல்லலை, அதை நான் போக போக சொல்கிறேன். இன்னுமே நிறையா இருக்குது இதை பற்றி. நம்ம புக்கில் இருக்கிற இந்த ஃப்ளோலையே போகலாம். அண்ட் இதை பார்த்த உடனே ஹாரிக்கு புரிஞ்சிருச்சு, அவன் இதை பற்றி யோசிக்கணும்னு கூட அங்கே அவசியம் இல்லை. ஏன்னா இதை வச்சு அவன் அவங்களெல்லாம் இங்கே கொண்டு வர போகிறதில்ல, திரும்ப அவன் தான் இவங்க கூட போய் ஜாயின் பண்ணிக்க போகிறான். அவன் அவங்கள இவன்கிட்ட கூப்பிட்டுக்க போகிறதில்ல, அவங்க தான் இவனை கூப்பிட்டுக்க போகிறாங்க. அவனோட கண்களை மூடிட்டு அவனோட கையில் மூணு தடவை அந்த கல்லை திருப்புவான். அங்கே அது நடந்துருச்சுன்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவனை சுற்றி இப்போ லைட்டாக யாரோ மூவ் ஆகுற சத்தம் இப்போ அவனுக்கு கேட்க ஆரம்பிச்சிருச்சு. அவனோட கண்ணை ஓப்பன் பண்ணிட்டு இப்போ அவன் சுற்றி பார்ப்பான். அவங்க அங்கே ஆவியாகவும் இல்லை, சதை இருக்கிற மனுஷங்களாகவும் இல்லை. அவனால் நல்லா அவங்கள பார்க்க முடிஞ்சுது. அவங்க பார்க்குறதுக்கு ரிடில் டைரியிலேருந்து எஸ்கேப் ஆகி வெளியில் வந்தான்ல, அப்போது எப்படி இருந்தான் அந்த மாதிரி தான் இருந்தாங்க. சேம்பர் ஆஃப் the சீக்ரெட்ஸோட கிளைமேக்ஸில் டாம் ரிடில் அங்கே கடைசியாக வருவான்ல அந்த சேம்பரில் வச்சு, அப்போ அவன் எப்படி இருந்தான் அப்படி தான் இவங்களும் அங்கே இருந்தாங்க. அது நடந்து பல வருஷம் ஆனாலும் ஹாரியோட மெமரியில் அது தெளிவாக ஞாபகம் இருந்தது. உயிரோடு இருக்கிற பாடிஸாக இல்லாமல் அதுக்கும் கீழே கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், ஆனால் ஆவிகள் மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாமல் அதுக்கும் மேலே இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும். ஸோ ரெண்டுத்துக்கும் நடுவில் இருந்தாங்க. அவங்க ஹாரி பக்கத்தில் மூவ் பண்ணி வருவாங்களா, அவங்க எல்லாரோட முகத்துலேயுமே the same லவ்விங்கான ஸ்மைல் இருக்கும். ஜேம்ஸ் அப்படியே ஹாரியோட ஹைட்டுக்கு இப்போ இருப்பார். அவர் இறந்து போன போது என்ன துணி போட்டிருந்தாரோ அதே துணி தான் இப்போ இருக்கும். அவரோட தலைமுடி ஹாரியோட தலைமுடி மாதிரியே ரொம்ப அன்டைடியாக கொச கொசன்னு பரட்டையாக இருக்கும். அவரோட கண்ணாடி கொஞ்சம் லைட்டாக கீழே இறங்கி ஒரு பக்கம் கீழே இறங்கி இருக்கும், ஆர்த்தர் அங்கிளோட கண்ணாடி மாதிரி. உங்களுக்கு இது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். புக்கு படி ஆர்த்தர் அங்கிள் கண்ணாடி போட்டிருப்பாருங்க, ஆனால் மூவிஸில் அவர் கண்ணாடி போட்டிருக்க மாட்டார்.
சீரியஸாங்க ஹாரி பார்ப்பான். அவர் நல்லா உயரமாக நல்லா ஹைட்டாக அவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருப்பார். ஹாரி அவனோட லைஃப்பில் சீரியஸை பார்க்கும்போது இருந்ததை விட இப்போ ரொம்பவே யங்காக இருப்பார். அவரோட பாக்கெட்குள்ளே கையை வச்சுட்டு நல்லா ஸ்மைல் பண்ணிட்டு நின்றுட்டுருப்பாரா. பார்க்க அவ்வளோ கிரேஸ்ஃபுல்லாக இருப்பார். அதுக்கு அவர் எஃபோர்ட் போடணும்னு கூட அங்கே தேவையில்ல, சும்மா அவர் நிற்கும் போதே அவ்வளோ கிரேஸ்ஃபுல்லாக இருந்தார் பார்க்குறதுக்கு. லூப்பினும் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப யங்காக இருப்பார். அவரோட துணி எப்பவும் இருக்கிறத விட இப்போ ரொம்பவே நீட்டாக இருக்கும். அவரோட தலைமுடி வெள்ளை வெள்ளையாக இல்லாமல் இப்போ நல்லா கருமை நிறத்தில் டார்க்காக இருக்கும். அவர் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருப்பார். அவரோட இந்த ஃபெமிலியரான பிளேஸில் திரும்ப அவர் நிற்கிறதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருப்பார் போல். ஏன்னா அவரோட அடலசன்ட் ஏஜில் எத்தனை தடவை அவர் இந்த காட்டுக்குள்ளே சுற்றி இருப்பார். அண்ட் அங்கே மித்த எல்லார விடவும் லில்லியோட ஸ்மைல் தான் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். அவங்களோட நீளமான முடியை பின்னாடி தூக்கி போட்டுட்டு ஹாரி பக்கத்தில் வந்து நிற்பாங்க. அவங்களோட பச்சை நிறத்து கண்கள் அப்படியே ஹாரி கண்ணு மாதிரியே இருக்கும். இதுக்கப்புறம் ஹாரியை பார்க்க முடியாதுன்ற மாதிரி அவங்க ரொம்ப தாகமாக ஹாரியை பார்த்துட்டு இருப்பாங்க. நீ ரொம்பவே பிரேவாக இருந்திருக்க அப்படின்னு அவங்க சொல்வாங்க. ஹாரினால அங்கே பேச முடியல. அவனோட ரெண்டு கண்ணும் அவங்கள ரொம்ப ஏக்கமாக பார்த்துட்டு இருக்கும். அவங்கள ஹாரிக்கு இப்போ வாழ்நாள் முழுக்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணும். அது மட்டும் எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி தான் ஹாரி நினைப்பான். அவ்வளோதான் ஹாரி, நீ பக்கத்தில் வந்துட்ட, ரொம்ப பக்கத்தில் வந்துட்ட. உன்னை நினச்சி எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு அப்படின்னு அவர் சொல்வார். அது வலிக்குமா அப்படின்னு ஹாரி கேட்பான். இந்த கொஷின் ரொம்ப ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக தான் இருக்குன்னு ஹாரிக்கு தெரியும். ஆனால் அவன் ஸ்டாப் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவன் வாயிலிருந்து வந்தது இந்த கேள்வி தான். என்னதான் இருந்தாலும் அவன் ரொம்ப சின்ன பையன் தானே, சாகிறதா சுத்தமாக இல்லை ஹாரி அப்படின்னு சிரியஸ் சொல்லிட்டு இருப்பாரு. நம்ம கண்ணை மூடி ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகிறத விட ரொம்ப சீக்கிரமாகவும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்வார். அண்ட் அவன் இதை சீக்கிரமாக முடிக்கணும்னு தான் நினைப்பான். அவனுக்கு இது எப்போடா முடியும்னு தான் இருக்கும் அப்படின்னு லூப்பின் இப்போ சொல்வார். நீங்கள் இறந்து போகணும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு ஹாரி சொல்வான். அவனை அறியாமையே இந்த வார்த்தைகள் அவன் வாயிலிருந்து வந்துட்டுருக்கும். I'm really சாரிண்ணா அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அவன் அங்கே இருக்கிறவங்கள விட லூப்பினை பார்த்து தான் இந்த விஷயத்த ரொம்ப சீரியஸாக சொல்லிட்டு இருப்பான். உங்களுக்கு இப்போ தான் பையன் பிறந்தான், அதுக்குள்ள ரீமஸ் I'm sorry அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. I'm sorry two அப்படின்னு லூப்பினும் சொல்வார். சாரி, என்னால் அவனை தெரிஞ்சுக்கவே முடியாது. ஆனால் அவனுக்கு தெரியும் நான் எதுக்காக இறந்துருக்கேன்னு அவனுக்கு தெரியும். கண்டிப்பாக அவன் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பான். அவன் சந்தோஷமாக அவனோட வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக இந்த உலகத்தை நான் ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிருக்கேன், அதுக்காக தானே இறந்துருக்கேன் அப்படின்னு அவர் சொல்வார். காட்டுக்குள்ளேருந்து இப்போ நல்லா சில்லுன்னு காத்தடிச்சிட்டு இருக்குமா. ஹாரியோட புருவத்தில் இருக்கிற முடி கூட நல்லா லிஃப்ட் ஆகி நின்றுட்டுருக்கும். இப்போது அவனை அங்கே போன அவங்க யாரும் சொல்ல போகிறதில்ல, அது அவனுக்கு நல்லாவே தெரியும். இது ஃபுல்லுமே இவனோட டெசிஷன் தான் இவனுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் என் கூடவே இருப்பீங்களா அப்படின்னு அவன் கேட்பான். கடைசி வரைக்கும் அப்படின்னு ஜேம்ஸ் சொல்வார். அவங்கனால உங்களை பார்க்க முடியாதா அப்படின்னு ஹாரி கேட்பான்.
நாங்கள் உன்னோட ஒரு பகுதி ஹாரி அப்படின்னு சிரியஸ் சொல்வார். வேற யார் கண்களுக்கும் தெரிய மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்வார். ஹாரி அவங்க அம்மாவை பார்ப்பான். என் பக்கத்துலேயே க்ளோஸாக இருங்க அப்படின்னு அவன் அமைதியாக சொல்வான். ச்ச பாவங்க அவன். இங்கே எதுக்காக இவங்க நாலு பேர் மட்டும் இப்போ வந்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? ஹாரி அந்த ரெசரக்ஷன் ஸ்டோனை அவனோட கையில் திருப்புவான். அந்த ரெசரக்ஷன் ஸ்டோனை வச்சு நமக்கு பிடிச்ச, நம்ம உயிருக்குயிராக நமக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள திரும்ப கூப்பிட்டுக்கலாம். ஸோ அதுக்கு தான் அந்த ஸ்டோன் யூஸ் பண்ணுவாங்க. எதுக்காக இப்போ இவங்க நாலு பேர் இங்கே வந்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அவன் இப்போ அங்கே நடக்க ஆரம்பிப்பானா, அந்த டிமெண்டர்ஸ் அங்கே இருக்குதுங்களே, அதோட அந்த கோல்னஸ் இவனை எதுவும் அஃபெக்ட் பண்ணலை. ஏன்னா இவங்களை சுத் இவனை சுற்றி இருக்காங்களே இவங்க எல்லாருமே இவனுக்கு ஒரு பேட்ரனஸாக அவங்க ஆக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க அங்கே. அவங்க எல்லாருமே இப்போ சேர்ந்து நல்லா வளர்ந்துருக்கிற அந்த மரங்களுக்கு நடுவுலையும், நல்லா பின்னி பிணைஞ்சிருக்கிற அந்த பிரான்ச்சஸ்க்கு நடுவுலையும், கீழே ஃபுல்லாக பயங்கரமாக வளர்ந்துருக்கிற அந்த வேர்கள்லையும் நடந்து போயிட்டுருப்பாங்க. ஹாரி அந்த க்ளோக்கை நல்லா டைட்டாக அவனை சுற்றி பிடிச்சிட்டு அந்த காட்டுக்குள்ளே நல்லா டீப்பாக, ரொம்ப டீப்பாக அப்படியே நடந்து போயிட்டே இருப்பான். அங்கே வால்டமோட் எக்ஸாக்டாக எங்கே இருக்கான்னு அவனுக்கே தெரியலை. சுத்தமாக இவனுக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. ஆனால் அவனை கண்டுபிடிச்சிடலான்னு மட்டும் இவனுக்கு நல்லாவே தெரியும். இவனுக்கு பின்னாடி ஜேம்ஸும் சிரியஸும் லூபினும் லில்லியும் நடந்து வர சத்தம் நல்லாவே எனக்கு இவனுக்கு கேட்குமா. அது வந்து இவனுக்கு ரொம்பவே ஒரு தைரியத்தை கொடுத்துட்டு இருந்துச்சு அங்கே. அங்கே அவன் காலை எடுத்து முன்னாடி வச்சு நடந்து போகிறதுக்கான ஃபுல் ஸ்ட்ரென்த்தையும் கொடுத்தது இவங்க மட்டும்தான். அவனோட பாடியும் அவனோட மைண்டும் ஆட்லி டிஸ்கனெக்ட் ஆன மாதிரி இப்போ அவனுக்கு ஃபீல் ஆகிட்டு இருக்கும். அவனோட கால்கள் அவனோட கான்ஷியஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இல்லாமே ஒர்க் ஆகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். லைக் ஏதோ அவன் பேசஞ்சர் மாதிரி தான் இருப்பான், டிரைவர் மாதிரி இருக்க மாட்டான் அவனோட பாடியில். அவனை சுற்றி இப்போ இறந்து போனவங்க நடந்து வந்துட்டு இருக்காங்களே, அவங்க கூட தான் அவனால் இப்போது நல்லா கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. அவங்கள தான் இப்போ அவனுக்கு ரியலாக ஃபீல் பண்ண முடிஞ்சுது. கோட்டையில் உயிரோடு இருக்காங்களே அவங்க யாருமே இவனுக்கு இப்போ ரியலாக தெரியலை. ரானோ ஹெர்மாயினியோ ஜின்னியோ அண்ட் அங்கே இருக்கிற எல்லாருமே இப்போ ஹாரிக்கு ஆவிகளாக தான் ஃபீல் ஆனாங்க. இப்போ டொப்புன்னு அங்கே சத்தமும் விஸ்பர் சத்தமும் கேட்குமா. ஏதோ ஒரு லிவிங் கிரியேச்சர் அங்கே க்ளோஸாக இருக்குன்னு மட்டும் ஹாரிக்கு தெரிஞ்சிருச்சு. அவன் அப்படியே நின்றுவான். அந்த க்ளோக்குக்குள்ளே அப்படியே நின்றுட்டு அப்படியே சுற்றி பார்ப்பானா, கூர்மையாக கவனிச்சிட்டு இருப்பான். அவனோட அம்மா அப்பா லூபின் சிரியஸ் அவங்களும் அப்படியே அங்கே ஸ்டாப் ஆயிடுவாங்க. யாரோ அங்கே இருக்காங்க அப்படின்னு அங்கே ஹாரி நிற்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் க்ளோஸாக ஒரு வாய்ஸ் வந்துட்டுருக்கும். அவன் இன்விசிபிலிட்டி க்ளோக் போட்டு வந்திருக்கானா, ஒருவேளை அப்படி தான் இருக்குமோ அப்படின்னு அந்த சத்தம் வந்துட்டுருக்குமா. யாருன்னு பார்த்தா ஹாரிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மரத்துக்கு பின்னாடி இருந்து ரெண்டு உருவம் வெளியில் வந்துட்டுருக்கும். அவங்களோட மந்திரக்கோலை நல்லா முன்னாடி நீட்டி வச்சுருப்பாங்களா. யாருன்னு பார்த்தா யாக்ஸ்லியும் டொலஹாவும் அந்த இருட்டுக்குள்ளேருந்து கரெக்டாக ஹாரி நிற்கிற இடத்த உத்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவனை சுற்றி அவங்க அம்மா அவங்க அப்பா சிரியஸ் லூப்பின் நின்றுட்டு இருப்பாங்களே, அந்த இடத்த சுற்றி அவனுங்க பார்த்துட்டு இருப்பானுங்களா. ஆனால் அவனுங்க கண்ணுக்கு அங்கே ஒன்றுமே தெரியலை. நிஜமா எனக்கு இங்கே ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சு, ஒருவேளை ஏதாச்சும் அனிமலாக இருக்குமோ அப்படின்னு யாக்ஸ்லி கேட்டுட்டு இருப்பானா.
அந்த கிறுக்கன் ஹேக்ரிட் தான் இங்கே எக்கச்சக்க என்னென்னத்தையோ வளர்த்துக்கிட்டு இருந்தான் அப்படின்னு டொலஹாவ் அவனோட ஷோல்டருக்கு பின்னாடிலாம் எட்டி பார்த்துட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டு சொல்லிட்டு இருப்பான். யாக்ஸ்ல இப்போ அவனோட வாட்சை பார்ப்பானா, டைம் ஆயிடுச்சு, பாட்டருக்கு கொடுத்த நேரம் முடிய போகுது, அவனை இன்னும் ஆளை காணோம், அவன் கண்டிப்பாக வருவான்னு அவர் ஷோராக இருந்தார், இப்போ அவர் என்ன பண்ண போறாரோ அப்படின்னு டொலஹாவ் சொல்லிட்டு இருப்பானா. பெட்டர் நம்ம இங்கேருந்து அங்கே கிளம்பிடுவோம், இப்போ என்ன அவங்க பிளான் போட்டிருக்காங்கன்றதை பார்ப்போம் அப்படின்னு யாக்ஸ்லி சொல்லிட்டு இருப்பான். அவனும் டொலஹாவும் இப்போ திரும்பி அந்த காட்டுக்குள்ளே நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. நல்லா டீப்பாக பார்த்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்களா. ஹாரியும் அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பான். எக்ஸாக்ட்லி வால்டமோர்ட் இப்போ எங்கே இருக்கானோ அங்கே தான் இவனுங்க போக போகிறாங்கன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவனுங்க போய் இவனை அவன்கிட்ட விட்டுருவாங்கன்னு தெரியுமா. அதனால அவன் ரொம்ப அமைதியாக அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போக ஆரம்பிப்பானா. அப்போது சைடாக அவங்க அம்மாவை பார்ப்பான். அவங்க அம்மா அவனை பார்த்து ஸ்மைல் பண்ணுவாங்க. அவங்க அப்பாவை பார்ப்பான். அவங்க அப்பா அவனை என்கரேஜ் பண்ணுற மாதிரி தலையாட்டுவார். அவங்க அங்கே ஃபியூ மினிட்ஸ் அப்படியே நடந்து போயிட்டே இருப்பாங்களா. இப்போது ஹாரிக்கு அங்கேருந்து ஒரு வெளிச்சம் வந்துட்டு இருக்கும். அண்ட் யாக்ஸ்லேயும் டொலஹாவும் கிளியராக எந்த ஒரு மரமும் இல்லாத ஒரு இடத்துக்குள்ளே இப்போ நுழைஞ்சிட்டு இருப்பானுங்க. அந்த காட்டுக்குள்ளே தான், அங்கே எதுவுமே இருக்காது. ஹாரிக்கு அது என்ன இடம்னு நல்லாவே தெரியும். ஒரு காலத்தில் அரகாக இங்கே தான் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அதோட குடும்பம் குட்டி கூட, அந்த அதோட டிசெண்டன்ஸ் கூட. அங்கே ஃபுல்லுமே பெருசு பெருசாக சிலந்தி வலைகளாக இருக்கும். அரகாகோட சந்ததியினர் எல்லாரையுமே அவனுங்களுக்காக சண்டை போடுறதுக்காக டெத் ஈட்டர்ஸ் இங்கேருந்து கிளப்பி விட்டுருப்பாங்களே. ஸோ இப்போ அந்த கிளியரிங்க்கு நடுவில் இருந்து தான் வெளிச்சம் வந்துட்டு இருக்கும். அங்கே ஃபயர் எரிஞ்சிட்டு இருக்குமா. அந்த வெளிச்சத்துல தான் ஹாரி அங்கே சுற்றி நிற்கிற க்ரௌடை பார்ப்பான். அவங்க ரொம்ப அமைதியாக நின்றுட்டு இருப்பாங்க. எல்லாருமே death eaters. Some of them அங்கே மாஸ்க் போட்டு நின்றுருப்பாங்க, ஹூடு போட்டு நின்றுருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர்லாம் முகத்தை காமிச்சிட்டு தான் நின்றுட்டு இருப்பாங்க. அண்ட் அங்கே ரெண்டு ஜெயின்ஸு அந்த குரூப்புக்கு பின்னாடி நின்றுட்டு இருக்கிறதையும் பார்ப்பான். அவங்களோட ஷேடோவே அந்த இடத்துல பயங்கரமாக பட்டுட்டு இருக்கும். அவங்க முகம்லாம் அவ்வளோ கொடூரமாக இருக்கும், அப்படியே பாறாங்கல் மாதிரி அவ்வளோ ரஃப்பாக இருக்கும். அந்த சைக்கோ ஃபென்ரிர் கிரேபேக் ஒரு மாதிரி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு அவனோட நீளமான நெகத்தை கடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கிறத ஹாரி பார்ப்பானா. நல்லா பெருசாக இருக்கிற பொன்னிற தலைமுடி வச்சிருக்கிற ரொவாலும் அங்கே நின்றுட்டு இருப்பான். அவனோட உதட்டுல இருந்து பயங்கரமாக ரத்தம் கொட்டிட்டு இருக்கும். அதை அவன் தொடச்சிட்டு நின்றுட்டு இருப்பான். ஹாரி அங்கே லூஷியஸ் மால்ஃபாயும் நிற்கிறத பார்ப்பான். அவர் சுத்தமாக முன்னாடி மாதிரி இருக்கவே மாட்டார். ரொம்ப ரொம்ப பயந்து போய் ஏதோ எதுலையோ பெருசாக தோத்துட்டு வந்தவர் மாதிரி அவர் நின்றுட்டு இருப்பாரு. நார்சிசா மால்ஃபாயோட கண்கள்லாம் அப்படியே உள்ளுக்குள்ளே போயிருக்கும். அவ்வளோ பயந்துட்டு அவங்க நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாரோட கண்களும் அங்கே நிற்கிற வால்டமோர்ட் மேலே தான் ஃபிக்ஸ் ஆகி இருக்கும். அவனோட வெளுத்து போன கைகளில் அந்த எல்டர் வேண்டை பிடிச்சிட்டு அவனோட தலையை கீழே தொங்க போட்டுட்டு நின்றுட்டு இருப்பான். அவனோட தலைக்கு பின்னாடி இன்னும் நல்லா கிளிட்டர் ஆகிட்டு இருக்கிற, நல்லா மின்னிட்டு இருக்கிற அந்த மேஜிக்கலி ப்ரொடெக்டட் கேஜுக்குள்ளே அந்த மிகப்பெரிய பாம்பு நாகினி நல்லா ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கும். டொலஹாவும் யாக்ஸ்லியும் அந்த சர்க்கிள்குள்ளே போய் ரீஜாயின் ஆவாங்களா. வால்டமோர்ட் இப்போ நிமிர்ந்து பார்ப்பான். அவன் வர மாதிரி எந்த சைனும் இல்லை மைலாட் அப்படின்னு டொலஹாவ் சொல்வானா. வால்டமோட்டோட எக்ஸ்பிரஷன் சேஞ்சே ஆகாது. அவனோட சிவப்பு கலரில் இருக்கிற கண்கள் அங்கே எரிஞ்சிட்டு இருக்கிற ஃபயர் லைட்டில் நல்லா அப்படியே தகதகன்னு எரியிற மாதிரி இருக்கும். அவனோட கண்ணே அப்படி தான் இருக்கும்.
வால்டமோட் அவனோட கைகளில் இருக்கிற அந்த எல்டர் வேண்டை ஸ்லோவாக அப்படியே ரைஸ் பண்ணுவான். My Lord அப்படின்னு இப்போ ஒரு வாய்ஸ் வருமா, என்னன்னு பார்த்தா பெலாட்ரிக்ஸ் இப்போ பேசும். அதுதான் வால்டமோட்டுக்கு பக்கத்தில் இருக்கும். அதோட முகத்தில் ரத்தம் காயமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி அதோட உடம்புல எந்த ஒரு காயமும் இருக்கிற மாதிரியே இருக்காது சுத்தமாக. வால்டமோட் அவனோட கையை உயர்த்துவான், அமைதியாக இருன்னு சொல்கிற மாதிரி செய்கையை காமிப்பானா. அதுக்கப்புறம் பெலாட்ரிக்ஸ் ஒரு வார்த்தை கூட பேசாது. ஆனால் ஏதோ ரொம்ப ஃபேசினேட் ஆகி அப்படியே ஒர்ஷிப் பண்ணுற மாதிரி, ஏதோ கடவுளை அப்படியே பிரமிச்சு போய் கும்பிடுற மாதிரி அது பார்த்துட்டு இருக்கும் வால்டமோட்டை. அவன் இங்கே வருவான்னு நினச்சேன் அப்படின்னு வால்டமோட் பேசுவானா. அவனோட வாய்ஸ் ரொம்ப ஹையாக அப்படியே கிளியராக இருக்கும். அவனோட கண்கள்லாம் அப்படியே தகதகன்னு எரியிற மாதிரி இருக்கும். அவன் இங்கே வருவான்னு தானே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. அங்கே இருக்கிற யாருமே பேச மாட்டாங்க. ஹாரி அங்கே எவ்வளோ பயந்துட்டு நின்றுட்டு இருக்கானோ அதே மாதிரி தான் அவங்களும் அங்கே பயந்துட்டு நின்றுட்டு இருப்பாங்க. ஹாரியோட கையெல்லாம் பயங்கரமாக அங்கே ஸ்வெட் ஆகிட்டு இருக்குமா, வேர்த்துட்டு இருக்குமா. அதை வச்சு அவன் மேலே இருக்கிற இன்விசிபிலிட்டி க்ளோக்கை ரிமூவ் பண்ணி அவனோட ரோப்ஸ்குள்ளே வைப்பான். அண்ட் அவன் கையில் இருக்கிற அந்த மந்திரக்கோலையும் உள்ளே வச்சிடுவான். அவனுக்கு இப்போ அங்கே சண்டை போடலாம் கொஞ்சம் கூட ஆர்வமே இல்லை. அதுக்கு அவன் ஆசையும் படலை, விருப்பமும் இல்லை. ஒருவேளை நான் தப்பு கணக்கு போட்டுட்டேனோ அப்படின்னு வால்டமோட் சொல்லிட்டு இருப்பானா. இல்லை அப்படின்னு ஹாரி அங்கே கத்துவானா. அவனால் எவ்வளோ சத்தமாக அங்கே கத்த முடியுமோ அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணி பயங்கரமாக அவன் கத்தி அதை சொல்லுவான். ஏன்னா இப்போ அவன் பயந்துருக்கான்றது அங்கே யாருக்குமே தெரியக்கூடாது, அவன் அவனோட வாய்ஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு தான் அவன் இப்போ நினப்பான். மரத்து போன அவனோட விரல்களில் இருந்த அந்த ரெசரக்ஷன் ஸ்டோன் இப்போ ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துருமா. ஹாரி லைட்டாக அவனோட கண்ணை திருப்பி பார்ப்பான். அவனோட அம்மா, அப்பா, சிரியஸ், லூபின் எல்லாருமே அங்கேருந்து வேனிஷ் ஆயிடுவாங்க. ஹாரி இப்போ முன்னாடி போய் நிற்பான். அந்த ஃபயர் எரிஞ்சிட்டு இருக்கும்ல அது பக்கத்தில். அந்த மொமெண்ட்ல அவனுக்கு அங்கே வால்டமோட்டை தவிர வேற எதுவுமே முக்கியமாக தெரியல. அங்கே அவனும் இவன் மட்டும்தான். அங்கே இருந்த ஜெயின்ஸு, டெத் ஈட்டர்ஸ் எல்லாருமே இப்போ ரொம்ப ஆச்சரியப்பட்டும் ரொம்ப அப்படியே ஷாக் ஆகியும் கத்திக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சில டெத் ஈட்டர்ஸ்லாம் அங்கே கத்தி கத்தி சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. வால்டமோட் எங்கே நின்றுட்டு இருந்தானோ அதே இடத்துல அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்றுட்டு இருப்பான். அவனோட சிவப்பு கலர் கண்கள் அப்படியே ஹாரியை பார்த்துட்டு இருக்கும். ஹாரியும் அவனை பார்த்துட்டே முன்னாடி போவான். அவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவில் இப்போ அங்கே எரிஞ்சிட்டு இருக்கிற நெருப்பு மட்டும்தான் இருக்கும். ஹாரி நோ அப்படின்னு அங்கே ஒரு வாய்ஸ் இப்போ பயங்கரமாக கத்துமா. ஹாரி வேகமாக திரும்பி பார்ப்பான். பார்த்தா ஹேக்ரிட் அங்க இருக்கிற மரத்துல அவரை நல்லா டைட்டா கட்டி போட்டிருப்பானுங்க. அவர் அங்க பயங்கரமா ஆடுவாரா. அவரோட மிகப்பெரிய பாடி அங்க ஷேக் ஆறதுல அந்த மர கிளையே இப்போ பயங்கரமா ஆடிட்டு இருக்கும். அவர் அங்க ரொம்ப டெஸ்பரேட்டா ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருப்பாரு வெளியில வர்றதுக்கு. ஹாரி நோ நோ, நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அவர் அங்கே பயங்கரமாக கத்துவார். வாயை மூடு அப்படின்னு அங்கே ரோவேல் ஹேக்ரிடை பார்த்து கத்தி அவனோட மந்திரக்கோலை அசைப்பானா. ஹேக்ரிடோட வாயிலிருந்து இப்போ சவுண்டே வராது. பெலாட்ரிக்ஸ் இப்போ வால்டமோட்டையும் ஹாரியையும் அவ்வளோ ஈகராக திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கும். ஹாரியோட ரோப்ஸ்குள்ள அந்த மந்திரக்கோள் இருக்கிறத அவனால் நல்லாவே ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஆனால் அவன் அதை வெளியில எடுக்கலாம் எந்த ஒரு அட்டம்ப்ட்டும் பண்ணலை. அந்த பாம்பு இப்போ நல்லா வெல் ப்ரொடெக்டடாக இருக்குன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அதை பார்த்து அந்த நாகினியை பார்த்து அவனோட மந்திரக்கோலை அவன் நீட்டினானா அவனை பார்த்து அங்கே இருக்கிறவங்க ஐம்பது கர்சஸை போடுவாங்கன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். இங்கே ஸ்டில் வால்டமோட்டும் ஹாரியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துட்டே நின்றுட்டு இருப்பாங்க. வால்டமோட் அவனோட தலையை லைட்டாக சாய்ச்சி வச்சுட்டு ஹாரியை பார்த்துட்டே இருப்பானா. அப்போ அவனோட முகத்தில் அப்படி ஒரு அரக்கத்தனமான ஒரு ஸ்மைல் வரும். ஹாரி பாட்டர் அப்படின்னு அவன் ரொம்ப சாஃப்டாக கூப்பிடுவானா. ஆனால் அவனோட வாய்ஸ் அங்கே எரிஞ்சிட்ருக்கிற நெருப்பு மாதிரி இருக்கும். த பாய் who lived அப்படின்னு அவன் சொல்வானா. அங்கேருந்த டெத் ஈட்டர்ஸ் யாரும் அசையவே மாட்டாங்க. அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாமே அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஹேக்ரிட் மட்டும் அங்கே ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருப்பாரு அந்த பிடியில இருந்து அந்த கயர்ல இருந்து வெளியில வரதுக்கு. பெலாட்ரிக்ஸ்லாம் பயங்கரமாக மூச்சு வாங்கிட்டு இருக்கும். அண்டு ஹாரி இப்போ ஜின்னியை பற்றி யோசிப்பான். வசீகரிக்கிற அவளோட முகத்தை பற்றி யோசிப்பான். அவளோட உதடு அவனோட அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. அப்போ வால்டமோட் அவனோட மந்திரக்கோலை அங்கே உயர்த்திடுவான். அவனோட தலையை ஒரு பக்கமாக இன்னும் சாய்ச்சி வச்சுட்டே பார்த்துட்டு இருப்பான். இந்த சின்ன குழந்தைங்களாம் க்யூரியஸாக ஒரு விஷயத்த பார்க்கும்போது தலையை சாய்ச்சி வச்சுட்டு பார்க்குங்களே, அந்த மாதிரி அவன் பார்த்துட்டு இருப்பான். இப்போ அவன் பண்ண போகிறத நினச்சி அவனே அடுத்து என்ன ஆகும்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கான் போல. ஹாரி அந்த சிவப்பு கண்களையே பார்த்துட்டு இருப்பான். இப்போவே அவனுக்கு நடந்து முடியணும்னு தான் தோணும். சீக்கிரமா அவன் இப்போ ஸ்டெடியாக நின்றுட்டு இருக்கும் போதே எல்லாமே நடக்கணும்னு தோணும். அவனோட கண்ட்ரோல் அவன் லூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே, பயம் அவனுக்கு துரோகம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வால்டமோட்டோட வாய் அசைகிறத பார்ப்பான். ஃப்ளாஷ் ஆஃப் க்ரீன் லைட் அப்படியே அங்கே வீசும். எல்லாமே அங்கே போயிடும். இதோட chapter thirty four the forest again கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்கள் எல்லாரையும் சாப்டர் தேர்ட்டி ஃபைவ் கிங்ஸ் கிராஸில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.